அமித் ஷாவா அவதூறு ஷாவா? இறங்கி அடித்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுக்கு வந்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டை தமிழ்நாடு அரசுக்கு எதிராக முன் வச்சார். நயினார் நாகேந்திரன் இருக்கார் இல்லையா, தமிழ்நாடு பாஜக தலைவர், அவர் கடந்த இரண்டு மாதங்களா ஒரு நடைப்பயணம் மேற்கொண்டுட்டு வர்றாரு. தமிழகம் தலை நிமிர தமிழனின் நடைப்பயணம். அப்படி ஒரு நடைப்பயணம் நடந்துகிட்டு இருக்கிறதே பல பேருக்கு தெரியாது. ஊடகங்கள் அப்பப்ப செய்தி போடும்போது தான் நம்மெல்லாம் பார்த்துருக்குறோம், இப்படி ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் நடக்குதா அப்படின்னு. அந்த பிரச்சாரத்தோட இறுதி நாளில் வந்து கலந்துகிட்ட ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பல்வேறு குற்றச்சாட்டுகளை தமிழ்நாடு அரசுக்கு எதிராக முன்வைத்திருக்கிறார். அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக அவர் பேசிய போது என்ன சொன்னாருன்னா, வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. அவர் மீன் பண்ணது வந்து யாருன்னா துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பத்தி தான் அவர் சொல்றாரு. ஆனா இதை சொல்றதுக்கு பாஜகவிற்கோ ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கோ என்ன தகுதி இருக்குங்கிறத நம்ம கேட்கிறோம். ஏன்னா தன்னுடைய மகன் என்பதற்காகவே ஐசிசியில ஒரு போஸ்டிங்ல கொண்டு போய் ஜெய்ஷா அவர்களை உட்கார வச்சிருக்கிறாரு அமித்ஷா. இதுக்கு முன்னாடி அவர் பிசிசிஐ செக்ரட்டரியா இருந்தாரு. இவர் என்ன இந்தியாவுக்காக வேர்ல்டு கப் விளையாண்டவரா, பல்வேறு போட்டிகளில் மேன் ஆஃப் the match வென்றவரா, இல்லை மேன் ஆஃப் the series வென்றவரா? எந்த தகுதியின் அடிப்படையில் இவர் போயிட்டு ஐசிசிலையும் இதுக்கு முன்னாடி பிசிசிலையும் ஒரு பொறுப்புல உட்காந்துட்டு இருக்கிறாரு? கிரிக்கெட் தொடர்பான எல்லா விஷயங்களையும் முடிவெடுக்கக்கூடிய இரு இடத்துல இருக்கிறவர் ஜெய்ஷா. எந்த அடிப்படையில் அவர் போய் உட்கார்ந்தாருன்னா, அமித்ஷாவினுடைய மகன், இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சருடைய மகன் அப்படிங்கிற ஒரே தகுதியின் அடிப்படையில தான் அவர் அவ்வளவு பெரிய போஸ்டிங்ல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. இது மட்டும் இல்லை, சமீபத்துல ஒரு புள்ளி விவரம் வந்தது. என்னன்னா, இந்தியாவிலேயே அதிக வாரிசு அடிப்படையில் அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்தியா ஃபுல்லா யாரு எந்த கட்சிக்கு இருக்கிறாங்கன்னு பார்த்தா பாஜகவிற்கு தான் இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம கர்நாடகா மாநில பாஜக தலைவராக இருக்கிறது யாரு? எடியூரப்பாவுடைய மகன். இப்ப இருக்கக்கூடிய தேவேந்திர ஃபட்னவிஸ் மகாராஷ்டிரா சிஎம்மா இருக்கிறவர் யாரு? அவருடைய அப்பாவும் இதற்கு முன்பாக பாஜக தலைவராக இருந்தவர். பியூஷ் கோயலோட அப்பா யாரு? அவரும் இதற்கு முன்பாக பாஜக தலைவராக இருந்தவர். அனுராக் தாக்கூர் யாரு? இப்படி பல்வேறு பேர்களை நம்ம அடுக்கிட்டே போலாம், நாடறிந்த பேர்களை. இப்படி இவ்வளோ பேர் இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும்தான் உங்களுக்கு குடும்ப அரசியல் நடக்கிறதா உங்களுக்கு தோணுதா? சரி, அப்படியே தமிழ்நாட்டில் நடக்குதுன்னே வச்சுப்போம். உங்களுடைய கூட்டணியில இப்ப இணைந்திருக்கிறாரு அன்புமணி ராமதாஸ். அவர் யாருங்க? எந்த அடிப்படையில ரெண்டாயிரத்தி நாலுல அவர் எம்பி ஆக்குனாரு? முதல் எலெக்ஷன்லயே, அவர் சந்திச்ச முதல் எலெக்ஷன்லயே அவரு லோக்சபாலெல்லாம் அவர் கண்டெஸ்ட் பண்ணல. டைரக்டா நான் வர்றேன், இந்த மாதிரி அரசியலில் நுழையணும்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்னு அவங்க அப்பாட்ட சொன்னோன்னே எடுத்தோடனே அவர் ராஜ்யசபா உறுப்பினராக்கி, அது முதல் முறையே. எவ்வளவோ பேர் இப்போ எல்முருகன்லாம் பார்க்குறோம், நீண்ட காலமாக ஒரு அரசியலில் இருக்கவர். அவரெல்லாம் இப்போ மத்திய இணையமைச்சராக தான் இருக்கிறாரு. பொன் ராதாகிருஷ்ணனை பார்க்குறோம், தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது காலத்திலேயே அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர் ரெண்டாயிரத்தி பதினாலில் பாதியிலிருந்து தான் அவர் மத்திய இணையமைச்சர் ஆனாரு. இப்படி மூத்த தலைவர்கள்லாம், இவ்வளவு நீண்ட நெடிய அரசியல் பயணம் கொண்டவர்கள்லாம் மத்திய இணையமைச்சர் போஸ்டிங் வாங்குறதே பெரிய தட்டுப்பாடா இருக்குது. அப்படி இருந்தும் கூட அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி நாலுல கேபினட் மினிஸ்டர் பதவி வழங்கப்பட்டுச்சு. எந்த அடிப்படையில வழங்கப்பட்டுச்சு? ராமதாசுடைய மகன் என்பதனால் மட்டும்தானே வழங்கப்பட்டுச்சு. சரி, இன்னொரு பக்கம் தேமுதிகவை எடுத்துப்போமே. விஜயகாந்த் அவர்களுடைய மனைவி பிரேமலதா அவர்கள் அந்த கட்சியோட பொதுச் செயலாளர். அவருடைய உடன் பிறந்த சகோதரர் சுதீஷ் அவர்கள் ஒரு பொறுப்புல இருக்கிறாரு. அவருடைய மகன் விஜயபிரபாகர் அவர்கள் இளைஞரணி தலைவராக இருக்கிறார். இப்படி ஒரு பக்கம் இருக்கா. இன்னொரு பக்கம் தமாகாவை எடுத்துக்கோங்க. உங்க கூட்டணியில இருக்கவங்க தான் இவங்கெல்லாம். தமாக தலைவர் ஜி கே வாசன் யாருங்க? எத்தனை முறை அவர் எலெக்ஷன்ல நின்றுருக்கிறாரு? ஒரு முறையாவது அவர் தமிழ்நாட்டு மக்களை நேரடியா சந்திச்சிருக்கிறாரா ஒரு தேர்தல் களத்துல? ஒரு முறை கூட அவர் எலெக்ஷன்ல நின்னதில்லை. ஒரு கவுன்சிலர் எலெக்ஷனு கூட அவர் நின்னதில்லை. அவருக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி நாலுல அவர் எம்பி ஆனாரு. மூப்பனாருடைய மகன் என்பதாலேயே அவருக்கு இப்ப ராஜ்யசபா பதவி வழங்கப்பட்டுச்சு அதிமுக கூட்டணி சார்பா. இப்படி உங்க கூட்டணியில பல்வேறு நபர்களை நீங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க. குடும்ப அரசியல்னா என்னங்கிற ஒரு விளக்கத்தை பாஜக கொடுக்கணும். ஒருவேளை திமுக செஞ்சா மட்டும்தான் அது குடும்ப அரசியல், அவர்கள் செஞ்சாலும் சரி அவர்களுடைய கூட்டணி கட்சிகள் செஞ்சாலும் சரி அது சமுதாய அரசியலா அப்படின்னு சொல்ல வர்றாங்களா? ஒரு சமுதாயத்திற்கு தேவைப்படக்கூடிய அரசியல்னு சொல்ல வர்றாரு அமித்ஷா? இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லணும். ரெண்டாவதாக இன்னொரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னா, பெண்கள் வந்து தமிழ்நாட்டுல நடமாடவே முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. இதை சொல்வதற்கு பாஜக தரப்புல இருக்கக்கூடிய யாருக்குமே தகுதி கிடையாது. ஹத்ராஸ்னு ஒரு விஷயத்த நம்ம கேட்டிருப்போம். உத்தரப்பிரதேசல வால்மீகி சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்பட்ட போது அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக தங்களது ஆதரவுகளை தெரிவித்தவர்கள் யாருன்னா பாஜகவினர் தான். இப்ப சமீபத்துல கூட நம்ம பார்த்திருப்போம் உன்னாவ் ரேப் கேஸ் அப்படின்னு உத்தரப்பிரதேச மாநிலத்துல. அந்த அதை செஞ்சவர் யார் அப்படின்னு பார்த்தா பாஜக எம்எல்ஏவாக இருந்தவர் குல்தீப் செங்கர். அவருக்கு ஆதரவாக கருத்து சொன்னவர்கள் யாருன்னு பார்த்தா இதே பாஜகவினர் தான். பில்கிஸ் பானு யாருங்க? அவங்க பெண் இல்லையா? அவங்களுக்கு நேர்ந்த கொடுமைக்கு காரணமானவர்கள் பாஜக அரசுனால விடுவிக்கப்படுறாங்க. அவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் பாஜகவை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ அவர்களுக்கு மாலையிட்டு இவர்கள்லாம் பிராமணர்கள், இவங்கெல்லாம் தப்பு பண்ணியிருப்பாங்களான்னு குற்றவாளிகளுக்கு ஆதரவான கருத்துக்களை சொன்னாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னோம்ல, இந்த உன்னாவ் கேஸ், பில்கி பில்கிஸ் பானு கேஸ், இது ரெண்டுலையுமே குற்றம் சாட்டப்பட்டவர்களை திரும்ப சிறையில் அடைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு. இப்படி இருக்கும் பொழுது நீங்க தமிழ்நாட்டுல வந்துட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? இப்படி யூபி மட்டும்தான் இல்லை, நிறைய இடங்கள்ல இருக்கு. கௌரி லங்கேஷ் யாருங்க? அவங்க பெண் இல்லையா?
மத்திய பிரதேசத்துல பல்வேறு குற்றச்சாட்டுகள் அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு எதிராக நடந்துட்டு இருக்கு, சத்தீஸ்கர்ல நடந்துட்டு இருக்கு, ராஜஸ்தான்ல நடந்துட்டு இருக்கு. இப்படி நீங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பெண்களுக்கு எதிராக பல்வேறு வன்முறைகள் நடந்துட்டு இருக்கு. அங்கெல்லாம் போய் இந்த அமித்ஷா ஒரு நாள் கூட கண்டிச்சதே கிடையாது. இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது நம்ம ஆட்சிக்கு அவப்பேருன்னு. அங்கே குற்றவாளிகளுக்கு ஆதரவா நின்னுக்கிட்டு இங்க வந்துட்டு பெண்கள் நடமாட முடியாத இடமா இருக்குது தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. இது எந்த விதத்துல நியாயம்? இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னா, அதுதான் இன்னுமே சிரிப்பா இருக்குது. என்னன்னா, தமிழுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கட்சி வந்து பாஜக, திமுக கிடையாதுன்னு சொல்றாரு. நம்ம எவ்வளவோ டேட்டாவை சொல்றோம். பாஜக அரசு ஆண்டாண்டுக்கு ஒரு பட்ஜெட் சாங்ஷன் பண்ணும்போது சமஸ்கிருதத்துக்கு அவங்க எவ்வளோ நிதி கொடுக்குறாங்க, தமிழுக்கு அவங்க எவ்வளோ நிதி கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்குறோம். தமிழுக்கு சொற்ப எண்ணிக்கையிலையும் சமஸ்கிருதத்துக்கு பல கோடிகளையும் அவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது தமிழுக்காக போராடக்கூடிய கட்சி, தமிழுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கட்சி பாஜக மட்டும்தாங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. இதை விட இன்னொன்னு சொல்றாரு என்னன்னா, தமிழ்நாட்டில் இந்துக்கள் பாதுகாப்பாக இல்லை, இந்துக்களுக்கு எதிராக ஒரு ஒடுக்குமுறையை தமிழ்நாடு அரசு பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு. முதலாவதாக யார் இந்துக்கள், அதை பாஜக தெளிவுபடுத்தணும். பத்து சதவீத இடஒதுக்கீடு அனுபவிச்சுட்டு இருக்காங்கல்ல, அதாவது நீங்க ஒரு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இடபிள்யூஎஸ்ன்னு கொண்டு வந்திருக்கீங்கல்ல, அந்த ரிசர்வேஷனை அனுபவிக்கிறவங்க மட்டும்தான் இந்துக்களா, இல்ல தமிழ்நாட்டுல அறுபத்தொன்பது சதவீதம் இடஒதுக்கீட்டை அனுபவிக்கிறவங்க இந்துக்களா? இதற்கு பாஜக முதலாவதாக பதில் சொல்லணும். ஏன்னா மண்டல் கமிஷன் ஒரு பரிந்துரையை கொடுக்கும்போது அதுல பலனடைய போறவங்க யாருன்னா இந்துக்கள் தான். ஆனா அதற்கு எதிராக இருந்த கட்சி பாஜக. அதை கொண்டு வந்த பிரதமர் வி பி சிங்கோட கவர்மெண்ட்டை கவிழ்த்த கட்சி பாஜக. இப்படி இருக்கும்போது இவர்கள் இந்துக்களுக்கு ஆதரவானவர்களா? தமிழ்நாட்டுல இப்ப இருக்கக்கூடிய ரிசர்வேஷன்ல அறுபத்தொன்பது சதவீதத்துல ஒரு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் மட்டும்தான் இஸ்லாமியர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடா கொடுக்குறாங்க, ஒரு சிறப்பு இடஒதுக்கீடா கொடுக்குறாங்க. மீதி எல்லா பர்சன்டேஜையுமே இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்கள் தான் அதன் மூலமா பயன்படுறாங்க. இப்ப இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சில மகளிருக்கு நாற்பது சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்திருக்காங்களே திமுக அரசு, இது வந்து இந்துக்களுக்கு எதிரானதா? இதை இதைத்தான் நீங்க இந்துக்களுக்கு எதிரானதுன்னு சொல்ல வர்றீங்களா? அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாங்கிறதை எதிர்க்கிறது யாரு? உங்க பாஜகவை சேர்ந்த கும்பல்கள் தான். அதை நடைமுறைப்படுத்தினது யாரு? ஒரு சாதாரண சுப்பம் குப்பங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்கல்ல, அவர்கள் கூட இன்னைக்கு கோயில் கருவறைக்குள்ள சென்று அர்ச்சனை பண்ண முடியுதுன்னா அது திமுக அரசுனால அது சாத்தியமானுச்சா? இல்ல நீங்க இந்துக்களுக்கு ஆதரவான கட்சின்னு சொல்றீங்களே பாஜக, உங்களால அது சாத்தியமானுச்சா? இன்னொரு விஷயம் என்னன்னா, புதுமை பெண், தமிழ் புதல்வன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் திமுக அரசு நடைமுறைப்படுத்துறாங்கல்ல. இப்ப கூட உலகம் உங்கள் கையில்னு சொல்லி மடிக்கணினி வழங்கிட்டு இருக்கிறாங்க. எப்போ நீங்க கூட்டணியில ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சிங்கல்ல எடப்பாடி பழனிசாமி, அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த லேப்டாப் ஸ்கீமை நிறுத்தினாரு. அந்த ஸ்கீமை திரும்ப புதுப்பிச்சு நடைமுறைப்படுத்தியிருக்கிறார் தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின். இதுல பயன்படுறவங்களாம் யாருங்க? இந்துக்கள் இல்லையா? ஒருவேளை இவங்கெல்லாம் இந்துக்கள் இல்லைங்கிறதா உங்க கருத்துன்னா அதையாவது வெளிப்படையா சொல்லுங்க. ஏன்னா பாஜகல நம்ம பாக்குறோம், சர்மா, மிஸ்ரா இந்த மாதிரி ஆட்கள் தான் பெரிய பெரிய பதவியில இருக்கிறாங்க. அதனால இவங்கெல்லாம் உங்க கண்ணுக்கு இந்துக்களா படாம இருக்கிறதுல எனக்கு ஆச்சரியமே கிடையாது. இது மட்டும் இல்லாம அயோத்தியில ஒரு ராமர் கோயில் கட்டினாங்க இல்லையா? இந்த ராமர் கோயிலோட பூமி பூஜை நடத்தும் போது அறிவிக்கப்படாத ஊரடங்கை வந்து தமிழ்நாடு அரசு போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஏன்னா பாஜகவோட ஹிஸ்டரி அப்படி. இதற்கு முன்பாக பாபர் மசூதின்னு அந்த இடத்துல இருந்தது என்ன ஆனுச்சு, அது மக்கள் எத்தனை பேர் துண்டாடப்பட்டாங்க, இஸ்லாமியர்களுக்கு நேர்ந்த கொடூரம் என்ன, இது எல்லா விஷயங்களையுமே தமிழ்நாடு கண்டிச்சிச்சு. வட மாநிலங்கள் பற்றி எரியும் போது கூட தமிழ்நாட்டில் அந்த மாதிரி எந்த கலவரங்களும் இதுவரை நடைபெறவில்லை. ஏன்னா தமிழ்நாடு அரசு இஸ்லாமியர்களுக்கு, குறிப்பா சிறுபான்மையின மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கனால இந்த ஊரடங்கு போட வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்துச்சு. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு கூட ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை தமிழ்நாடு அரசு விதிச்சிருக்கு அப்படின்னு. என்ன விஷயம்னா, போராடினாலும் ஒரு தலித் மக்கள் போராடினாலும் எங்க ஏரியாவுக்கு விநாயகரை கொண்டு வாங்கன்னு சொன்னாலும் நீங்க அந்த சைடு கொண்டு போக மாட்டேங்கிறீங்க. ஆனா இஸ்லாமியர்கள் இருக்க ஏரியாக்கும் பள்ளிவாசல் இருக்க ஏரியாக்கும் நாங்க கண்டிப்பா கொண்டு போயே ஆகணும்னு ஒரு கலவர நோக்கத்தோட சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு அரசு அதுக்கு தடை விதிச்சு தானே ஆகணும். இதை எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்து தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, நீங்க அமித்ஷாவா இல்ல அவதூறு ஷாவா? தமிழ்நாட்டுல ஒரு மத கலவரம் நடக்கிற மாதிரியே நீங்க ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி ஒரு ஒரு கலவர நோக்கத்தோட சில கருத்துக்களை சொல்லிட்டு போறீங்க. ஏன் இவ்வளோ அவதூற பரப்புறீங்க? இது மட்டும் இல்லாம இந்துக்களுக்கு எதிரான ஆட்சி நடக்குது நீங்க சொல்றீங்க. இங்க எங்க திட்டம் மூலமா பலன் பெறுறவங்க எல்லாருமே மேக்சிமம் எல்லாருமே இந்துக்கள் தான். அப்படி இருக்கும்போது இந்த கருத்தை நான் வன்மையா கண்டிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. இது மட்டும் இல்லாம ஆன்மீக பெரியவர்கள் விரும்பக்கூடிய ஆட்சியை நடத்தி வருகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. எதன் எதன் அடிப்படையில் அதை சொல்றாருன்னா, பல்வேறு கோயில் ஆதீனங்கள் நம்ம பார்க்குறோம், நிறைய ஆதீனங்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்க எல்லாருமே முதலமைச்சரை நேரடியாக சந்திச்சு தங்களுடைய பாராட்டுக்களை தெரிவிக்கிறாங்க. இதன் அடிப்படையாக கொண்டுதான் முதலமைச்சர் இந்த கருத்தை சொல்றாரு. வட மாநிலத்துல ஒரு கலவர நோக்கத்தோட நீங்க செயல்படுற மாதிரி தமிழ்நாட்டிலேயே அதை முயற்சி பண்ணி பாக்குறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் கூட முதலமைச்சர் எழுப்பியிருக்கிறாரு. ஏன்னா இது தேர்தல் காலம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேற்கு வங்க எலெக்ஷன்ல என்னென்ன பேசுறாங்கன்னு நம்ம பாக்குறோம். அசாம் எலெக்ஷனுக்காக பாஜக என்னென்ன அஸ்திரங்களை கையில் எடுக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். உத்தரப்பிரதேசில் அடுத்த அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல, அங்கே எத்தனை வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க, அதில் எத்தனை பேர் இஸ்லாமியர்கள்ங்கிறத நம்ம பார்க்குறோம். நடந்து முடிஞ்ச பீகார் எலெக்ஷன்ல எத்தனை இஸ்லாமியர்களோட ஓட்டை அவங்க பறிச்சாங்கிறத பார்க்குறோம் இந்த எஸ்ஐஆர் மூலமா. இப்படி ஒரு விஷயம் இருக்க, தமிழ்நாட்டுக்கு வந்து வெறும் அவதூறுகளை பரப்பிட்டு போறது மூலமா தமிழ்நாடு முதலமைச்சர் உங்களுக்கு சரியான பதிலடியை கொடுத்திருக்கிறாரு. நீங்க அமித்ஷாவா இல்ல அவதூறு ஷாவான்னு அவர் சொல்படிதான் தமிழ்நாடு மக்களுமே திரு அமித்ஷா அவர்களை பார்க்கறாங்க. எது எப்படியாக இருந்தாலும் தமிழ்நாடு மக்கள் புத்திசாலிகள். நீங்க சொல்லிட்டு போறீங்கல்ல பொய்கள்லாம், இன்னொரு விஷயத்த சொல்றீங்க, தமிழ்ல பேச முடியாததுக்கு நான் வருத்தப்படுறேன்னு. ரெண்டாயிரத்தி பதினாலுல உங்களுடைய ஆட்சி அமைந்தது. ஒரு பதினோரு வருஷமா நீங்க அடிக்கடி வரும்போதெல்லாம் இதே தான் சொல்றீங்க, தமிழ்ல பேச முடியாததுக்கு வருத்தப்படுறேன் வருத்தப்படுறேன்னு. குறைஞ்சபட்சம் இந்த பதினோரு வருஷத்துல டெய்லி ஒரு ஒரு மணி நேரம் தமிழ் டியூஷன் போயிருந்தாலும் கூட இந்நேரம் நீங்க நல்லாவே தமிழ் பேசியிருக்கலாம். அதனால தமிழ்நாடு மக்கள் நீங்க சொல்ற அந்த எப்படி சொல்றது, ஒரு இந்த ஒரு இந்த பேச்சு பேசுறீங்கல்ல, ஒரு மாயாஜால பேச்சு, இது எதற்குமே தமிழ்நாடு மக்கள் உங்களுக்காக ஈல்டாக மாட்டாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்லிக்கிறோம். இப்படி நீங்கள் எவ்வளோதான் வந்து பேசிட்டு போனாலும் தமிழ்நாடு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் நாடு ஃபுல்லாக மோடி அலை இருந்தாலும் தமிழ்நாட்டில் நீங்கள் பெற்ற சீட்டு வந்து வெறும் ஒன்றே ஒன்று, கூட்டணியோடு சேர்த்து ரெண்டு. ரெண்டாயிரத்தி பதினாறில் நீங்கள் ஜீரோ, ஒரு தொகுதியில் கூட நீங்கள் ஜெயிக்கலை. டெபாசிட் வாங்கின தொகுதிகளுக்காக நீங்கள் பட்டாசு வெடிச்சு கொண்டாடினங்கெல்லாம் பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினேழு தேர்தலில் ஆர்கே நகர் பை எலெக்ஷனில் நீங்கள் நோட்டா கீழே போனீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பொன் ராதாகிருஷ்ணன் போன முறை ஜெயிச்சிருந்தாலும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் தோக்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் நீங்கள் நாலு சீட்டு தான் ஜெயிச்சிருக்கிறீங்க, இருபது சீட்டை வாங்கி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் நீங்கள் பூஜ்ஜியம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நீங்கள் பூஜ்ஜியம் சீட்டு தான் நீங்கள் தமிழ்நாடு மக்கள் உங்களுக்கு கொடுப்பாங்கங்கிறது தான் நம்ம சொல்கிறோம்.